இந்த குடும்பத்தை மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ வைக்கணும். அவன் தலை நிமிர வச்சதை விட தலை குனிய வச்சதான் அதிகம். அப்படிப்பட்டவனை இவ்வளோ நாளாக நான் வீட்டில் வச்சுருந்ததே பெரிய விஷயம். இதை நம்ம பெரிய தப்பு மாதிரி என்கிட்ட அவனுக்காக நீ சண்டைக்கு வர என்று அவள் பேசியதற்கு பதிலுக்கு பதில் பேசிய திலகா, இப்போ இதை பற்றியெல்லாம் பேசுறது கூட தேவையில்லாத வேலை தான் என்னை பொறுத்த வரைக்கும். நீ என்ன சொன்னாலும் சரி, ஒருவேளை அவன் மறுபடியும் சரியாகி திரும்பி வந்தால் கூட அவனை நான் இந்த வீட்டுக்குள்ளே விட மாட்டேன். உனக்கும் அவனுக்கும் இனிமேல் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ என்று கடுமையாக தனது எச்சரிக்கையை கொடுத்தார் திலகா. அதற்கு சந்தனா பதில் சொல்வதற்கு முன்னரே, இதுக்கு மேலே இதை பற்றி பேசவே பேசாத என்று கூறி அங்கிருந்து சென்று விட்டார் திலகா. எனதான் சந்தனா பேசிய பொழுது ஹரிஷ் செய்த சிறு சிறு நல்ல விஷயங்கள் ஞாபகத்திற்கு வந்தாலும் அதையெல்லாம் வேண்டுமென்றே தூரமாக நகர்த்தி வைத்துவிட்டு அவன் மீது வன்மத்தை மட்டுமே கொட்ட நினைத்தார் திலகா. ஒரு பக்கம் ஹரிஷின் நிலை, இன்னொரு பக்கம் திலகாவின் இந்த மோசமான நடவடிக்கை என்று இரண்டுக்கும் நடுவில் மாட்டிக்கொண்டு நொந்து போனாள் சந்தனா. இன்னொரு பக்கம் வீட்டில் சோஃபாவில் அமர்ந்திருந்த அக்ஷரா ஏதேதோ யோசனைகளில் உழன்று கொண்டிருந்தாள். கையில் இருந்த காஃபி கப்பில் எதுவும் இல்லை. வெறும் கப்பை கையில் வைத்திருந்தவள் வெகு நேரமாய் அதை வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அதை வைத்து அவளது சிந்தனை எதுவும் இங்கில்லை என்பதை புரிந்து கொண்டார் அவளது தந்தை உமாநாத். அவரும் எதுவும் பேசாமல் அவள் அருகில்தான் அமைதியாக அமர்ந்திருந்தார். அவளாகவே பேசட்டும் என்ற எண்ணம் அவருக்கு. அக்ஷராவின் எண்ணங்கள் முழுவதும் இன்று ஹீலிங் ஸ்கூலில் நடந்த விஷயங்களை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தது. இவ்வளவு பெரிய போட்டியில் எங்கிருந்தோ வந்த ஹரிஷ் வெற்றி பெறுவான் என்று அங்கிருந்த யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அக்ஷராவும் அப்படித்தான் நடந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இன்னும் நடந்ததை சிந்தித்துக் கொண்டிருக்கிறாள். எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்தாங்க, ஆனால் அவங்க யாருமே ஜெயிக்கல, இவன் போய் எப்படி ஜெயிச்சான் என்று நினைக்கும் பொழுது ஒரு பக்கம் ஆதங்கம்தான் அதிகமானது. அது மட்டுமல்லாது எப்படியும் இறுதியாக யூனியனைச் சேர்ந்தவர்களோடு போட்டியிடும் பொழுது அவன் தோல்வியை தழுவும் நிலைமைக்கு சென்று விட்டானே. இடையில் அவனது ஆசிரியரான ருத்ரவேந்தர் மட்டும் வராமல் இருந்திருந்தால் நிச்சயம் அவன் தோற்றிருப்பான். அவர் எங்கிருந்து வந்தார், எப்படி வந்தார், அவனை ஏன் காப்பாற்றினார், இப்போது அந்த போட்டியில் அவனை ஏன் ஜெயிக்க வைத்தார் என்று ருத்ரவேந்தரை பற்றியும் கூட யோசித்துக் கொண்டிருந்தாள். அவர் ஒருவேளை அங்கு வரவில்லை என்றால் நிச்சயம் அந்த இடத்திலேயே அவனின் உயிர் போயிருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவள் அப்படியே அமர்ந்திருக்க, அக்ஷரா உனக்கு என்னாச்சு, எதுக்காக நீ இவ்வளோ மூட் ஆஃப்ல இருக்க? அங்கே ஹரிஷ்க்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்படுறியா? அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது. அவனோட மென்டார் அவனை கூட்டிகிட்டு போனதை நீயும் தானே பார்த்த. கண்டிப்பாக அவர் அவனை சரி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவார். அவனை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்று நிச்சயம் ஹரிஷை பற்றி சிந்தித்து தான் அவள் சோகமாக இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டு ஆறுதலாக பேசினார். அதுவரை அமைதியாகவே இருந்தவள் மெதுவாக நிமிர்ந்து தந்தையை பார்த்தாள். அப்பா, நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்களா இல்லையா என்று கூற, எனக்கு இப்போ சந்தேகமாக இருக்குது. நீங்கள் ஹரிஷோட முகத்தை பார்த்தீங்களா? அவன் முகம் முழுக்க ரத்தம். அவன் திரும்ப உயிரோட வர்றதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குன்னு கூட எனக்கு தெரியல.
வராமல் போகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. அவனுக்கு ஏதாவது ஆயிடுமா என்று கேட்டு முடிப்பதற்குள் அவளுக்கு கண்கள் கலங்கிவிட்டது. ஹரிஷின் ரத்தத்தில் தோய்ந்திருந்த உடல் கண்முன்னே வந்து போக கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் அழ ஆரம்பித்து விட்டாள். அவள் கைகளில் ஆறுதலாக பற்றி வருடி கொடுத்த உமாநாத், இங்கே பாருடா, இப்போ எதுக்காக அழுவுற? அழாத, நீ அழுதா அப்பாவுக்கும் கஷ்டமாக இருக்கும், ப்ளீஸ் அழாத என்று அவளை சமாதானம் செய்தார். அவர் சமாதானம் கூறியும் கூட அடுத்த சில நிமிடங்களுக்கு அவள் அழுகை மட்டும் குறையவே இல்லை. அவளிடமிருந்து விலகி சிறிது நேரம் அவள் முகத்தையே பார்த்த உமாநாத் யோசித்துவிட்டு, நீ எதுக்காக இப்போ இந்த அளவுக்கு வருத்தப்படுற? அந்த ஹரிஷை கண்டிப்பாக காப்பாற்றி ஆகணுமா? அவன் திரும்ப வர்றதுல தான் உனக்கு சந்தோஷமா என்று கேட்டவர் மனதில் வேறேதோ பெரிதாக யோசித்து கொண்டிருந்தார். கண்களை மெதுவாய் துடைத்து கொண்டு அப்போதும் அழுகையை நிறுத்த முடியாமல் விசும்பியபடியே, அப்பா நீங்கள் நீங்கள் என்ன கேட்குறீங்க? ஹரிஷ் வேணுமான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும் என்று புரியாமல் கேட்டாள். தன் அப்பா எப்பேற்பட்டவர், இதற்கு முன் எந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்திருக்கிறார் என்று அக்ஷராவிற்கு நன்றாக தெரியும். அவருக்கு ஹரிஷை பிடிக்காது என்று அவளுக்கு தெரியும். இப்போதும் அவன் வேண்டுமா என்று கேட்கிறார் என்றால் நிச்சயம் மனதில் வேறேதோ திட்டத்தை தீட்டியிருக்கிறார் என்று புரிந்து கொண்டவளுக்கு ஹரிஷுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பயம் அதிகமானது. அவள் முன்னால் இருந்த சேரில் அமர்ந்து அவளை பார்த்து கொண்டிருந்தார். அவர் மனதில் திட்டம் இருப்பது உண்மைதான். ஆனால் மகளை இந்த நிலையில் பார்த்த பிறகும் கூட எனக்கு என் திட்டம்தான் பெருசு என்று அவரால் செயல்பட முடியவில்லை. அதனால்தான் அவளிடம் சில விஷயங்களை பேச வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். கண்களை நன்றாகவே துடைத்து கொண்டு அக்ஷரா தந்தையை பார்க்க, நான் உங்ககிட்ட சொல்ல போகிற விஷயத்தை நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல, ஆனால் இதை உங்ககிட்ட இப்போ சொல்லியே ஆகணும் என்று பிடிகையுடன் ஆரம்பித்தவர், ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணேன், ஞாபகம் இருக்கா என்று கேட்க ஆம் என்பது போல தலையை ஆட்டினாள் அக்ஷரா. அந்த பையனோட ஃபேமிலி நம்ம நகைக்கடையில் எப்போதும் ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க. அப்படி தான் எனக்கு அவங்கள பழக்கமாச்சு. அந்த நேரத்தில் நம்ம பிஸ்னஸ் ரொம்ப கீழே இருந்துச்சு. அவங்க அதுக்கு உதவி பண்ணுறேன்னு சொன்னாங்க. அந்த உதவிக்கு பதிலாக ஒன்றை அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கேட்டாங்க. நானும் நல்ல இடம், நல்ல பையன், பிஸ்னஸும் சரியாயிடும்னு ஒரு நம்பிக்கையில் சரின்னு சொன்னேன். எல்லாம் சரியாக தான் இருந்துச்சு. எல்லாம் முடிஞ்சு கல்யாணம் நடக்கிற நேரத்தில் நான் தான் வேண்டான்னு நிறுத்தி அந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குதானே என்று கேட்க, இதெல்லாம் எனக்கு நீங்கள் ஏன் முன்னாடியே சொல்லலை என்றாள். அக்ஷரா, இது ஒன்றும் பெருமையான விஷயம் இல்லையே. உன்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு இத்தனை வருஷமாக அவமானப்பட்டு தான் நான் சொல்லாமல் இருந்துட்டேன். இப்போ வேறு சில விஷயங்களை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இதை உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு என்று ஒரு குழந்தையாய் தான் செய்த தவறு என்ற எண்ணத்தில் அவர் கூற, நம்ம பிஸ்னஸில் அவ்வளோ பிரச்சனை இருந்துச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அட்லீஸ்ட் நீங்கள் அதையாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாமே என்று சற்று வருத்தத்துடன் கேட்டாள். இந்த திருமண ஏற்பாடெல்லாம் நடந்த பொழுது அக்ஷரா கல்லூரியில் படித்து கொண்டிருந்தாள். அவ்வப்போது வீட்டிற்கு வந்து செல்வதோடு சரி, பிஸ்னஸ் எப்படி இருக்கிறது என்றெல்லாம் இப்போது அவள் யோசித்ததில்லை. உமாநாத் அவளிடம் எதையும் கூறியதும் இல்லை. அதனால் அவளுக்கு எதுவும் தெரியாமலே போய்விட்டது. படிப்பு முடிந்த பிறகு பிஸ்னஸை தன் கையில் எடுத்துக்கொண்டாள். அக்ஷரா பின் கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்தையும் சரி செய்து விட்டாள். இங்கே பாருமா, பணத்துக்காக இதெல்லாம் பண்ணி திரும்ப இதெல்லாம் வேண்டாம். உனக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணும்பொழுது அந்த பையனை பற்றி நான் பெருசாக எதுவும் விசாரிக்கலை. இந்த ஊர்லேயே ரொம்ப கௌரவமான குடும்பம், நல்ல அந்தஸ்தில் இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் இந்த பையனோட குணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப திமிரு பிடிச்சவன், தன்னை பற்றி மட்டுமே யோசிப்பான், பொண்ணுங்களை மதிக்க மாட்டான் அப்படின்னு ஏதேதோ சொன்னாங்க. என்ன தான் என்னோடய பிஸ்னஸ் முக்கியம்னாலும் உன்னோட வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸை காப்பாற்றி நான் என்ன பண்ண போகிறேன்? அதனால தான் கடைசி நிமிஷத்தில் இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லி நான் எல்லாத்தையும் நிறுத்திட்டேன். இது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட அப்போவே சொல்லியிருக்கணும். உங்ககிட்ட சொல்லாமல் விட்டது என் தப்புன்னு தோணுச்சு. ஒரு குற்ற உணர்ச்சியாகவும் இருந்துச்சு. அதான் இப்போது எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் என்று முடிந்து போன விஷயங்களை ஏன் பேசுகிறார் என்று புரியவில்லை என்றாலும் அவர் குரலில் மன்னிப்பு வேண்டும் விதத்தை மட்டும் அக்ஷராவால் புரிந்து கொள்ள முடிந்தது. அப்பா, எனக்கு எல்லாமே புரியுது. அதுக்கப்புறம் அந்த கடனை அடைக்க நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, நான் கூட இருந்தே பார்த்துருக்கேன். நீங்கள் சில விஷயங்களை எனக்கு தெரியாமல் மறைச்சிருந்தாலும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இப்போ எதுக்காக நீங்கள் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? இது எல்லாத்தையும் என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நாம் ஹரிஷ் பற்றி தானே பேசிக்கிட்டு இருந்தோம். அவனுக்கு ஏதாவது ஆயிடுமான்னு தானே கேட்டேன். நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் இந்த கதையெல்லாம் யோசித்து இப்போ என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கீங்க என்று இதை பற்றி பேச வேண்டிய அவசியத்தை கேட்டாள். காரணம் இருக்குமா? நான் இப்போ சொன்னேனே, அந்த குடும்பம் ஒன்றும் சாதாரண குடும்பம் இல்லை. அவங்களே இந்த ஹெர்பல் மெடிசனில் மிகப்பெரிய ஆட்கள் தான். அது மட்டும் இல்லாமல் அவங்களால மட்டுமே கண்டுபிடிக்க முடிஞ்ச சில மாத்திரைகள் கூட இருக்குது. ஹரிஷை பற்றி நீ சொன்னேல்ல, எனக்கு புரியுது. அவனுக்கு நிறைய அடிபட்டு இருந்துச்சு, உடம்பு முழுக்க ரத்தம் வந்துக்கிட்டு இருந்தது மட்டும்தான் உனக்கு தெரியும். ஆனால் உள்காயம் எவ்வளோ இருந்திருக்கும்னு உனக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அவன் கழுத்தில் முகத்தில் நிறைய அடி வாங்கியிருக்கான். அப்படின்னா உள்ளே இருக்கிற ரத்த ஓட்டத்தில் என்ன பிரச்சனை வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனால் நான் சொன்னேனே, அந்த பையன் அந்த குடும்பத்தில் இதுக்கு தேவையான மாத்திரையை செஞ்சு கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்டால் ஹரிஷை காப்பாற்றுறதுக்கான வழி கிடைக்கும். நீ வேறு யார்கிட்டயாவது கேட்கலாம், ஆனால் அது முடியாது. அந்த ரெஜெனரேஷன் மாத்திரையை செய்யறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் அவங்கக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி அவங்கள தவிர வேறு யாராலும் நமக்கு தர முடியாது என்று சொல்ல, நீங்கள் சொல்றதெல்லாம் புரியுதுப்பா, அப்படின்னா அவங்கக்கிட்ட எப்படியாவது பேசி அந்த மாத்திரையை கேளுங்க, எப்படியாவது நாம் ஹரிஷுக்கு உதவி பண்ணிடலாம் என்று அவள் ஆர்வமாக கேட்க, அதில் தான் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. இந்த மாத்திரை ஒன்றும் சாதாரண மாத்திரை இல்லைன்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்படி அந்த மாத்திரையை அவங்க எப்படி நமக்கு சும்மா தருவாங்க? பதிலுக்கு நாம் ஏதாவது கொடுத்தா மட்டும்தான் அவங்க மாத்திரையை தர சம்மதிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னமும் அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலை. அதனால் என்று ஆரம்பித்தவர் அந்த வார்த்தைகளை முடிக்க முடியாமல், சரி இதை பற்றி பேச வேண்டாம், நாம் வேற ஏதாவது வழி கண்டுபிடிக்கலாம், எப்படியாவது ஹரிஷை காப்பாற்ற நான் வேற ஏதாவது முயற்சி பண்ணுறேன் என்று தான் கூறிய வழியை தானே வேண்டாம் என்று மறுத்தும் பேசினார் உமாநாத். தந்தை கூறிய அனைத்தும் அவளுக்கு நன்றாக புரிந்துவிட்டது. இப்போது ஹரிஷை காப்பாற்ற வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி அந்த மருந்து மட்டும்தான். அந்த மருந்து கிடைக்கும் இடமும் அது ஒன்றுதான். அந்த மருந்திற்காகத்தான் அந்த நபரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்படியென்றால் அவனை திருமணம் செய்திருந்தால் அவன் மருந்தை கொடுப்பான், ஹரிஷை காப்பாற்ற முடியும் என்று அடுத்தடுத்து என்னென்ன விஷயம் என்பதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அதை பற்றி மட்டும் அவள் பேசக்கூடாது என்று நினைத்து ஓரமாக சென்று அமர்ந்து கொண்டாள். உமாநாத் சில நொடிகள் யோசித்து பார்த்தவர் மெதுவாய் அவள் அருகே வந்து முட்டி போட்டு அமர்ந்து, அப்பா, நீங்கள் என்ன நினச்சி இந்த யோசனையை சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஹரிஷை காப்பாற்றியே ஆகணும். அவனுக்கு எதுவுமே ஆகக்கூடாது. அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அந்த மருந்து எனக்கு வேணும். அந்த மருந்துக்காக அந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்கள் சொன்னீங்க தானே? அந்த பையன் எங்கே இருக்காருன்னு அவரோட டீட்டெயில்ஸ் கொடுங்க, அவர்கிட்ட நான் பேசுகிறேன், அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவர் ஹரிஷை காப்பாற்றினா எனக்கு அதுவே போதும் என்று சொன்ன மகளை அதிர்ச்சியாக பார்த்தவர், என்ன பேசிகிட்டு இருக்க? இந்த ஐடியாவை சொன்னதே தப்புன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு என்கிட்டயே சொல்கிற? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அந்த பையனை பற்றிலாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது உன் வாழ்க்கையை நானே கெடுக்கிற மாதிரி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் அவனை கல்யாணம் பண்ணி உன்னால் சந்தோஷமாக வாழ முடியாது. இன்றைக்கி வேணும்னா ஹரிஷோட உயிர் முக்கியமாக தெரியலாம், ஆனால் அடுத்து உன்னோட வாழ்க்கை என்ன ஆகிறது? வாழ்க்கை முழுக்க நீ கஷ்டப்பட போறியா என்று ஒரு தந்தையாக தனது ஆதங்கத்தை கொட்டினார் உமாநாத். நான் சொல்கிறத கேளுங்கப்பா, இந்த வழிதான் சரியாக இருக்கும். எனக்கு ஹரிஷை காப்பாற்றணும் என்று சொல்ல, போதும் அக்ஷரா, இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளவுதான். கண்டிப்பாக உன்னை அந்த பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கவே மாட்டேன். ஹரிஷ் உயிர் முக்கியம்தான், ஆனால் அதை விட என் பொண்ணோட வாழ்க்கை எனக்கு முக்கியம். உனக்கு நான் ஏற்கனவே பார்த்து வச்ச செல்வா தான் பொருத்தமாக இருப்பான். அதை விட்டுட்டு இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கிற மொத்த சந்தோஷமும் இல்லாமல் போயிடும். அதெல்லாம் தெரிஞ்சு நான் எப்படி இதுக்கு சம்மதிப்பேன்? உனக்கு வேணால் ஹரிஷ் முக்கியமாக இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவன் யாரோ ஒருத்தன் தான். அவனுக்காக என் பொண்ணு வாழ்க்கை நாசமாக போகிறதை என்னால் அனுமதிக்க முடியாது. என்ன ஆனாலும் இதை செய்ய விட மாட்டேன் என்று அவர் பிடிவாதமாய் கூற, அப்பா ஹரிஷை பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அவன்கிட்ட இருக்கிற திறமையை வச்சு நம்ம பிஸ்னஸை இன்னும் பல மடங்கு நம்ம பெருசு பண்ணலாம். அதெல்லாம் யோசிச்சு தான் இப்போ அவனை காப்பாற்றி ஆகணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் என்று அவள் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உன் வாழ்க்கையே இல்லாமல் போனதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸ் பெருசு பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன்? ஒருவேளை இதுதான் எனக்கு முக்கியம்னு நினச்சிருந்தா நான் அன்றைக்கே இந்த கல்யாணத்தை நடத்தியிருப்பேன்ல. எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறமும் நீயே இதை புரிஞ்சிக்காமல் கேட்குற, எல்லாம் என் தப்பு தான். இந்த மாதிரி ஒரு வழி இருக்குன்னு உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கவே கூடாது என்று அவர் பேசிக்கொண்டே போக அக்ஷரா தன் முடிவில் பிடிவாதமாக இருந்தாள். இப்போ எதுக்காக அந்த ஹரிஷ்காக நீ இவ்வளோ பண்ண நினைக்கிற? அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. எந்த சூழ்நிலையிலையும் அவனால் உனக்கு எந்த நல்லதும் நடக்க போகிறதில்ல. அதை ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற என்று கேட்க, இதே விஷயத்தை தான் அன்னைக்கு என் தாத்தா என் அம்மா கிட்ட சொன்னாங்க.
என் அம்மா என் தாத்தா பேச்சை கேட்டிருந்தா இன்னைக்கு நீங்களும் நானும் இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியுமா என்ற கேள்வியோடு அவள் நிறுத்த அதிர்ச்சியாய் அவளை பார்த்தார் உமாநாத்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.